சந்திரன் டீ ஸ்டால் கொண்ட மாடுப்பா. சூப்பர் மாடு அழகு ஐயப்ப தெரிக்க ஒரு ஒரு கேஸ் அடுப்பு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் அடுப்பு. யாராச்சும் பணியில மாத்தி விட்டீங்க அப்படின்னா காவல்துறை பிடிச்சி விட்டு எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க. பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. பாத்துக்கீங்க. jallikattu அரசு புரியல தொட்டுப்பா. ரெண்டு பக்கம் சேர்த்து எதை சொல்றேன்னு தெரியல. நீலங்கருப்பட்ட மாடுப்பா. சூப்பர் மாடு புரியுப்பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
தங்கம் அமுத்தாரா.
தொட்டுப்பாரு. புரிஞ்சுப்பாரு. சூப்பர் மாடு தொட்டுப்பாரு. அது மாதிரி மாட்டோட ஓனர் உதவிக்கு பரிசு எதுவுமே கிடையாது கொடுக்க மாட்டோம்னா அண்ணா இப்ப மஞ்சள் கூட பரிசு கொடுக்க மாட்டோம், கொஞ்சம் வெளில போங்க. ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் கொடுப்பான். ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் மாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலங்களை மாற்றத்தை அமைச்சர்கள் ரொக்க பரிசு விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள். மூணு பேரும் எல்லை கொடி தாண்டி போனாதான் சைக்கிள் எதுவுமே கிடையாது. யார் துண்டை சுத்தாலும் மாடு விளையாடுதான். ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் மாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலங்களை மாற்றத்தை அமைச்சர்களும் ரொக்க பரிசு. மாடு கொடி சூப்பர் மாடு கொடுப்பார். தொட்டுப்பார் மாடு சூப்பர் மாடு அருமையான சுற்றுச்சூழல் மற்றும் எங்க யாதவர் வீர விளையாட்டு வீரர் ரெங்கசாமி கல்லூரி மாடு முத்து மாறிப்பான். தொட்டுப்பார். அருமையான மாடு கட்டை தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே தெரிக்க விடுது. பாஜக மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் விளையாட்டு மேம்பாட்டு குழு தலைவர் சிறப்பாக ரொக்க பரிசு. கே பி கே வள்ளியம்மை தங்கமணி சிறப்பாக ரொக்க பரிசு. ஒரு சைக்கிள் குப்பைக்குடி வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் சிறப்பாக எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அப்படியே நாலு பரிசு கொடுத்துருக்கேன். பாஜக மாவட்ட துணைத் தலைவர் சிறப்பா ஆனா ராமச்சந்திரன் மாநில விளையாட்டு மேம்பாட்டு குழு துணைத் தலைவர் சிறப்பாக ரொக்க பரிசு. தொட்டுப்பார். மற்றும் வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய பெருந்தலைவர் ரொக்க பரிசு. கொஞ்சம் கயிறு போடாம விடுங்க, நல்ல மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டுப்பார். இதே திருச்சி மேல இருக்கீங்க, புரியுங்க. குப்பக்குடி வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு மாவட்ட தலைவர் சார்பாக ரொக்க பரிசு. முத்து சங்கர் இந்திய எல்லை பாதுகாப்பு படை தலைவர் சார்பாக ஒரு வெள்ளி காசு புடிப்பார். தொட்டுப்பார். பாஜக மாவட்ட பிரிவினுடைய துணைத் தலைவர் விளையாட்டு மேம்பாட்டு பிரிவினுடைய துணைத் தலைவர் கீழத்தரை நாராயண மாடு நெம்மக்கோட்டை மாரிமுத்து சேர்க்கிறார். புடிப்பார். தொட்டுப்பார். ஆஹா ஆஹா தெரிக்க விடுது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். நெம்மக்கோட்டை மா பேர் வைக்கிற மாடு கீழத்தனி ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடுப்பான்.
சிறப்பு பரிசு
ஒரு சைக்கிள். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர்களும் சிறப்பு பரிசு. தொட்டுப்பார். முத்து சங்கர் எல்லை பாதுகாப்பு இந்திய எல்லை பாதுகாப்பு சிறப்பு சிறப்பு ஒரு வெள்ளி காசு. புரியுங்க புரிய தொட்டுப்பார் சொல்றாரு. ஒரு சைக்கிள் வர்ற மாதிரி கீழே தனியும் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு சேரன் பா. ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு சேரன் புரிப்பார். ஆத்தாடி சூப்பர் மாடு புடிங்க பிரதர். மேலே உட்காந்துறாங்க ஜம்முன்னு ஏதோ சோபா சோபா ரெண்டு கொண்டாந்து போடுங்க. யாருமே சிறந்த வீரர்கள் கிடையாது. எல்லாருமே உங்களை வெளியே போடுவீங்க. புடிங்க, அதுக்குள்ள தயவுசெய்து புடிங்கப்பா. இப்ப புடிங்க புடிங்க பிரதர். இதுக்கு மேல போக முடியாது. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
மாடு மாடு வெட்டப்பட்டது. சிறப்பு.
வள்ளியம்மன் தங்கமணி வழங்கும் ரொக்க பரிசு. புடிப்பா, தொட்டுப்பா, தொட்டுப்பா, புடிப்பா.
புடிங்க பிரதர், புடிச்சு பாருங்க.
சைக்கிள் போறது.
ஒன்றிய பிரதர் கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணி ரொக்க பரிசு புடிங்க புடிங்க பிரதர். புடிஞ்ச தொட்டுப்பார். மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையமட ஆத்தாடி அருமையான ஒரு புடிங்க பிரதர். ஒரு கிரைண்ட் தொட்டுப்பார். ஆத்தாடி அழகா புடிச்சு பார், தொட்டுப்பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சுப்பார், தொட்டுப்பார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு முத்து சங்கர் சார்பாக வெள்ளி காசு. பாத்துமட்டி முன்னாள் தலைவர் அண்ணா தலைவரும் வெள்ளி காசு. பாஜக மாவட்டத்தினுடைய விளையாட்டுத்துறை மேம்பாட்டு பிரிவுடைய துணைத் தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் சார்பாக எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். கருப்பு கால காரிக்கால தொட்டுப்பார். வாட வாட முடிஞ்ச புடிச்சு பாருங்க. ஆத்தாடி நாலு ரெண்டு ரொக்க பரிசு, ரெண்டு வெள்ளி காசு ஒண்ணு. ராஜபதி ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி தொட்டுப்பார். அருமையான ஒரு புடிப்பார். ராமச்சந்திரன் பாஜக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தன் துணைத் தலைவர் ராமச்சந்திரன் சார்பாக ரொக்க பரிசு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் சிவவி மேனன் ரொக்க பரிசு. மொத்தம் நாலு பரிசு அண்ணன் வாங்கிக்க. ரெண்டு வெள்ளி காசு பிடிப்பார். என்று ஆத்தாடி தெரிக்க விடுது. என்ன இந்த போடு போடுது நடந்த போதுங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ஆனா மாட்டோட ஓட உதவிங்க. அருமையான மனுக்கு பிடிச்சு பாருங்க. ஆத்தாடி தெரிக்க விடுது. கேபி கேட்டி வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய பரிசில் வழங்கும் ரொக்க பரிசு. மாட்டோட ஓட சைக்கிள் வேணுமா வேண்டாமா? சைக்கிள் வேணுமா ஓரம் பண்ணு, நான் பாத்துக்கிறேன். இவரு புடிப்பார். ஒரு சைக்கிள் ஒன்றிய பரிசில் வள்ளியம்மை தங்கமணி வழங்கும் ரொக்க பரிசு. முத்து சங்கர் இந்திய எல்லை பாதுகாப்பு துணை அலுவலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு புடிச்சுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார். வீரரே காலையில் பார்த்தலாம். சூப்பர் மாடு புடிச்சுப்பார். செங்கவரனாலே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. தெரிக்க ஓடுது. ஆத்தாடி அழகா பறக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்றது. அந்த ஐயா கைத்தட்டி விட்டா அப்படின்னா கிரைண்டர் ஒண்ணு. ஒன்றிய பெருந்தல கேபி கேட்டி வள்ளியம்மை தங்கமணியிலும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் ரொக்க மாட்டோட மருது கிரவுண்ட்ஸ் புடிச்சுப்பார். ஐயா இப்ப என்ன தெரிச்சு ஓடுங்க மாடு ஆளை பார்த்தோன்னே.